ராசியாகிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்ப்போங்க ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னு சொல்லலாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா பதினொன்றாம் ஆதிபதி துளாராசிக்கு யார் அதாவது லாபஸ்தானாதிபதி சூரியன் அந்த சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதுமே இரண்டாம் பாவத்தில் போகிறாரு இரண்டாம் பாவங்கிறது தனஸ்தானம் அதாவது வாக்குஸ்தானம் நீங்கள் வந்து எதை மூலதனமாக கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவீர்களோ அது வந்து இரண்டாம் பாவத்தில் ரொம்ப முக்கியமாக அமையுது அதனால் பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில் போவது அப்படிங்கிறது அமோக பலனையும் குறிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோக பலனை தரும் அதே மாதிரி வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பெரிய அளவில் லாபத்தை ஈட்டுவதற்கான ஒரு பெரிய அமோக பலன்கள் தொலை இந்த இந்த மாதம் கொடுதுங்க அதில் மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா உங்களோட ராசிநாதனாக இருக்கிறவர் சுக்கர பகவான் அவரும் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் தான் இருக்காரு இந்த மாதம் அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் வந்து உங்களுடைய இரண்டாம் பாவத்துக்கு மாறுறாருங்க அப்போ இரண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப வலிமை அடையுது இரண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காரு ஆல்ரெடி அங்க செவ்வாயும் உட்காடுறாரு கூடுதலாக அதே இடத்துல சுக்கரன் உங்களோட ராசிநாதனும் போய் சேர்றாரு அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா ஆறாம் தேதிக்கு மேலே புத பகவானும் உங்களுடைய பனிரெண்டாம் ஆதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும் இரண்டாம் பாவத்துக்கு போகிறாரு அதாவதுங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா படிப்புங்கிறது ஒரு முக்கியம் அதை விட இன்னொரு முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் என்ன படிப்பு படிச்சிருக்கிறோமோ அந்த படிப்பு சார்ந்த வேலைகள் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா அது வந்து ஒரு சில பேருக்கு தவமாக பார்த்திங்கன்னா அவங்க என்ன படிப்பு படிச்சிருக்காங்களோ அது சார்ந்த வேலையவே செய்வாங்க ஒரு சில நபருக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா அவங்க படித்தது ஒரு படிப்பாக இருக்கும் ஆனால் அவங்க வேலை செய்கிறது வேறு விதமான படிப்பாக இருக்கும் ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம் இப்போது அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி இதுதான் நம்மளோட லைஃபு இதை நம்ம அப்படியே லீட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு அதை அப்படியே அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க ஆனால் ஒரு சிலரால் அப்படியே எடுத்துக்க முடியாது அவங்க என்ன செய்வாங்கன்னா நாம் என்ன துறையை படிச்சிருக்கிறோமோ அந்த துறைக்கே நம்மளுடைய வேலையை செய்யணும் அதனால் இதில் நம்ம தற்காலிகமாக இப்போ பார்த்துன்னு இருக்கோம் இந்த பார்த்துட்டு இருந்தது இப்போது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஜீவாதாரத்துக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரம் கிடைக்கும் போது அதுக்கு நம்ம மாறிடுவோம் அப்படிங்கிறதான எண்ணம் இயற்கையாகவே அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும் அதே மாதிரியான எண்ணம் கொண்டவங்களுக்கு அதாவது என்ன துறையில நீங்க படிச்சிருக்கிறீங்க வேற ஏதோ வேலை பார்க்குறீங்க நீங்க படித்த படிப்புக்கான துறையில நீங்க மாறணும் அல்லது நீங்க படித்த படிப்புக்கான உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கணும் இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா அப்போ அந்த படித்த படிப்புக்கான ஒரு நல்ல அந்தஸ்து உயர் பதவிகள் அல்லது வந்து அதற்கு உண்டானபடியான துறையில் நீங்க மாறுவது போன்ற எண்ணற்ற நன்மைகள் தரக்கூடியதற்கு அமைப்பு இருக்குங்க ஏன் அப்படி சொல்றேன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறவ உங்களுடைய உயர் படிப்பு உங்களுடைய உயர் கல்வி எதை வச்சு நீங்கள் வந்து முக்கியமான உங்களுடைய அந்த ஜீவாதாரத்தை செய்ய போறீங்கிறத சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் ஆதிபதி அதுக்கு பித்ருஸ்தானம்னு ஒரு பேர் இருக்கு இப்போது அதற்கு உடையவர் துளாராசிக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் அதே புத பகவான் இப்போ கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் போறாருங்க இரண்டாம் பாவங்கிறது முன்னாடியே சொன்ன தனஸ்தானம் உங்களுடைய குடும்பஸ்தானம் அப்படின்லாம் பேர் அப்போது ஒன்பதாம் ஆதிபதி உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் போகிறதுனால நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் குறிப்பாக உங்களுடைய படிப்பு எதுல படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய அபிவிருத்திகள் ஏற்பட போதுங்க கூடுதலான ஒரு சில விஷயம் என்னென்னு கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து ஒரு படித்தது ஒன்றா இருக்கும் அதாவது அதே மாதிரி தான் வேலை செய்கிறது இன்னொரு விதமாக இருக்கும் அந்த படிப்புக்கு வேலைக்கு தகுந்த தன்னை படிச்சுக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க ஒரு சில பேர் அது மாதிரி அதாவது அவங்க வேலை பார்க்குறது தக்க அவங்களோட படிப்பை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பையும் இந்த மாதம் ஏற்படுத்தி தரது ஒன்று சொன்னது போல் சிவபெருமானை வழிபாடு செஞ்சு வந்தீங்க இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தில்னால் நல்ல பலன்கள் கிடைக்கும் சிவாயின மகா சிவாய மகா உன்னோடைய சொன்ன பாருங்க இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்கிறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதில் சிவபெருமானு குகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப அற்புதமானதுங்க அதனாலதான் அந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும் பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும் எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது அதனால் வந்து இதில் மாதத்தில் கவனிச்சிங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான் அதேமாதிரி இந்த கா கார்த்திகை மாதம் கடைசியிலையும் சோமவாரம் அஞ்சு சோமவாரம் வருதுங்க கார்த்திகை பதினேழு அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு கார்த்திகை மாதம் பதினைந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு நவம்பர் இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்று டிசம்பர் எட்டு டிசம்பர் பதினஞ்சு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது தினங்கள் வழிபாடு செய்யுங்க அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து திங்கக்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கட்கிழமை முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது அது மாட்டு கணக்கம் ஆனால் அந்த குவி கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவித்தோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாது வெறுனை போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுது அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யார் அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சானா இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பற்றி எரியுமா எரியாது அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யார் அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவிக்க கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவித்ததுனாலும் பற்றிக்கிட்டு தெரியுது அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிட்லாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் கும்பிட்டா தான் நல்லதா அன்னி கும்பிட்டா கெட்டதான்னா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் நல்லா புரிஞ்சுங்க பௌர்ணமி திருத்தம் போய் கிரிவலம் திருத்தமா எல்லாரும் சுத்தக்கூடாதுன்னா சுத்தலாமே ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்தினீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாரகமா இருக்கு இல்லைங்களா அதே மாதிரிதான் இந்த விஷயமும் அதனால இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டும் இல்ல அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தான் அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அவர் உகந்தமான மாணிக்க வாச்சகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்கும் சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுவிட்சங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாயினமாக